ஹாய் மக்களே, welcome to PKM Lakshmi channel. நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து போன வாட்டி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. யாருக்குமே ரிப்ளை பண்ணவே முடியல. ஏன்னா வந்து என் பொண்ணு 10த்துங்கிறனால போர்டு எக்ஸாம் போயிட்டுருக்குது. அந்த போர்டு எக்ஸாமுக்கு வந்து அவள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் அடிஷ்னலாக எந்த ஒர்க்கும் பண்ண முடியல. இல்லைன்னா சின்ன சின்ன ஏதாவது ஒரு ஹெல்ப்பாவது வீட்டில் பண்ணிகிட்ருப்பாங்க. இப்போ ஃபுல்லுமே பார்த்திங்கனாக்கா நானே பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து என்னால் யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல. அப்புறம் இந்த முடக்கத்தான் கீரை வந்து நான் போன வாட்டி நம்ம மாடி தோட்டத்தில் அனாவசியமாக நிறைய ஏகப்பட்டது முளைச்சிருந்தது. அதை எல்லாத்தையும் பிடுங்கிட்டு காய வச்சுட்டேன். ஏன்னா எவ்வளோ தான் சமைக்கிறது, ஒரே டயத்தில் எல்லாமே சமைக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து இந்த மாதிரி நிழலில் காய வச்சு அதை பொடி பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவைங்கும்போது தோசை மாவில் கலந்தும் கூட தோசை ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அதை வந்து கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் ஜீரகம், மிளகு 2 போட்டு, பூண்டு 2 தட்டி போட்டு, இதை ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் கொதிக்க வச்சு குடிச்சிங்கனாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா நான் மொதல் நாள் வந்து சமையலுக்காக என்ன காய் இருக்குதுன்னு மாடிக்கு போய் பார்த்தேன். புடலங்காய் தான் வந்து நிறைய இந்த வாட்டி பிஞ்சு நிறையா விட்ருக்குது. காயுமே ரெகுலராகவே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்ருக்குறோம். ஏற்கனவே வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு வாட்டி புடலங்காய் பறித்து சமையல் பண்ணியாச்சு. இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஒரு 3 புடலங்காய் இருந்தது. ஒன்று வந்து விதைக்கி விட்டுறலாமேன்னு சொல்லிட்டு விதைக்கி விட்டுட்டேன். 2 மட்டும் பறித்து எடுத்துக்கிட்டேன். பறித்து எடுத்துகிட்டு சரி எல்லாத்துக்குமே வந்து தண்ணி விடுவோன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தண்ணி விட ஆரம்பிச்சிட்டேன். நான் 10 நாள் ஊருக்கு போயிருந்தேன் இல்லைங்களா? 10 நாள் ஊருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு செழிப்பாக இருந்தது. அப்புறம் வந்து பார்க்கும்போது ரொம்பவே வந்து செடியெல்லாம் டல்லாக இருந்தது. சரி என்ன இது டல்லாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபுல்லாக வந்து, ஏன்னா நான் என்ன பண்ணுவேன்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது தண்ணி ஊற்றிடுவேன். அது எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு தண்ணி ஊற்றிடுறது. மாடிக்கு மட்டுமே எனக்கு பார்த்திங்கன்னா நார்மல் டைம்லேயே எனக்கு 2 ஹவர்ஸ் ஆகும். இப்போ நான் அந்த மாதிரி ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னாக்கா ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி தண்ணி விடுவேன். இப்போ ஃபஸ்ட்டு வாட்டி விடும்போது என்ன பண்ணுவேன்னா அந்த மண்ணில் வந்து ஃபுல்லாக வந்து பிடிச்சிக்காது. கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஊறினதுக்கப்புறம் அந்த மண்ணெல்லாம் வந்து தண்ணியை வந்து அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு வாட்டி தண்ணி விடுவேன். அப்போ வந்து நல்லா தண்ணி கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். நம்ம ஒரு வாட்டி செடிக்கு தண்ணி விடுறதும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக 2 வாட்டி தண்ணி விடும்போதும் பார்த்திங்கனாக்கா அந்த தண்ணி வந்து தொட்டியில் கொஞ்சம் நிறையாவே ஸ்டோரேஜ் ஆன மாதிரி இருந்தது. இப்போ நான் ஒரு வாட்டி வந்து நீங்கள் ஒரு மக்கு எடுத்து ஒரு தொட்டியில் தண்ணி ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மண் ஊறி பாதி ஊறி பாதி வந்து தொட்டியை விட்டு கீழே வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து தொட்டி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி ஊறினதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு வாட்டி நீங்கள் தண்ணி விட்டிங்கனாக்கா, நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் மாடி தோட்டத்தில் தண்ணி விடலாம். எனக்கு வந்து நான் இதை வந்து நிறைய வாட்ச் பண்ணியிருக்கேன். நான் ஒரு வாட்டி தண்ணி விட்டுட்டு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஒரு வாட்டி விட்டேன்னா மறுநாள் பார்த்தாக்கா உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரை ஆன மாதிரி இருக்கும் மண். அதுவே நான் 2 வாட்டி ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப்பு ஊற்றிட்டே போவேன், செகண்ட் வாட்டிக்கு ஒரு ட்ரிப்பு ஊற்றிட்டே வந்தேன்னாக்கா அந்த தொட்டி சட்டுன்னு காயாத அளவுக்கு எனக்கு ஒரு ஃபீலு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஹவர்ஸ் எனக்கு இந்த வாட்டி மட்டும் 2 வாட்டி 2 வாட்டி 2 வாட்டின்னு தண்ணி விட்டுட்டே இருந்தேன். ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. முன்னைக்கு வந்து மாடி தோட்டத்தில் ஒரு வில்லனை வந்து பார்த்தேங்க. இந்த பாருங்க, நான் வந்து சொல்லியிருப்பேன், காஸ்ட்லியான விதையெல்லாம் போட்டு வச்சுட்டு போனேன், நல்லா வளர்ந்துருந்தது. வளர்ந்துருந்தது பார்த்தாக்கா வந்து மொட்டையாக இருக்குது, எல்லாமே போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த இவங்க தான். கூட்டமாக வந்து நத்தை வந்து நம்ம மாடி தோட்டத்தையே காலி பண்ணிட்டாங்க, பாதி காலி பண்ணிட்டாங்க. இதை நான் சரியாக இன்னும் கவனிக்காமல் இருந்தேன்னா இருக்க இருக்க அதிகமாகவே நம்ம மாடி தோட்டத்தை வந்து பாலைவனமாக்கியிருப்பாங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு நத்தை ஒரு செடியை மொத்தமே சாப்பிட்ருமா. நம்ம தோட்டத்திலே பார்த்திங்கன்னா 100 நத்தைக்கு மேலே எடுத்து காலி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் நத்தையெல்லாம் ஒன்று ஒன்றா உடச்சி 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 செடியிலே வந்து உரமாக போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் ஒருத்தங்க ஃப்ரெண்டு ஒருத்தங்க ஃபோன் பண்ணிவிட்டு, என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க மாடி தோட்டத்தில் இந்நேரத்துக்குன்னு, நத்தை நம்ம தோட்டம் ஃபுல்லாக நத்தையாகி போச்சு, பகலில் கண்ணிலே படமாட்டேங்குது, இந்த ராத்திரியில் தான் பார்த்திங்கன்னா அங்கங்கே ஈரம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்குது, அதை எடுத்து நான் உடச்சிட்ருக்கேன்னு. அப்படியா நிறைய நத்தை இருக்கானா? ஆமாம், திட்டக்கட்ட வந்து ஒரு 20-30 நத்தையை எடுத்து உடச்சி போட்டுட்டேன். பெரிய நத்தையாக இருந்ததுனாக்கா நீங்கள் சமைச்சிருக்கலாமேன்னு. சரி என்ன நத்தை சாப்பிடுவாங்களா அப்படின்ட்டு யோசித்தேன் நான். நத்தையெல்லாம் சாப்பிட்டு நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு. அதுக்கப்புறம் ச்சே அதெல்லாம் யார் சாப்பிடுவாங்க தெரியாது, இப்போ நம்ம கறி மீனே சாப்பிட்றது கிடையாது, இல்லை வேறு நத்தையை வேறு சாப்பிடுவாங்களா அப்படின்ட்டு இவங்க சொல்கிறது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் போட்டு பார்த்தாக்கா நத்தை கறி அப்படின்ட்டு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்தது. அப்படியா, இதில் வந்து சமைக்க வேறு செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கர்மம், நமக்கு வந்து அது சாப்பிட்டு பழக்கம் இல்லாததுனால அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. பொருளாகவே இருந்தால் கூட அது சாப்பிட பிடிக்காது.
அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து விதையை தான் நிறைய போட போகிறேங்க. ஏன்னா நம்ம மாடி தோட்டம் முக்கால்வாசி அழிந்து விட்டது. ஏனென்றால் அது என்னோட மிஸ்டேக் தான். ஏன்னா நான் தான் இங்கே பாதி நாள் அங்கே பாதி நாளுன்னு இருக்கும்போது தண்ணி விடுறதுக்கும் ஆள் இல்லை. அப்படியே விட சொல்லியிருந்தாலும் நம்மளை மாதிரி கேர் பண்ணி பார்த்துப்பாங்களான்னா கஷ்டம்தான். ஏன்னா நமக்கு வந்து பிடிக்குங்கிறனால நம்ம கேர் பண்ணுறோம். இப்போ ஒருத்தவங்க பிடிக்கல, அவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு ஒர்க்கு இருக்கும். அந்த டைமில் நம்ம தண்ணி விட சொன்னோன்னா நம்ம சொன்னோங்கிறதுக்காக விடுவாங்க. ஆனால் வந்து எல்லாத்துக்கும் கரெக்டாக நம்மளை மாதிரி ப்ராப்பராக ஊற்ற மாட்டாங்க இல்லையா? அதனால நம்ம என்ன தான் நம்ம கைப்பட வளர்த்த குழந்தைய கொண்டு போய் பக்கத்து வீட்டில் கொடுத்தாலும் அது வேறு, நம்ம வளர்க்குறது வேறு இல்லையா? அது மாதிரி தான். நான் வந்து போன வாட்டி பல்லாவர சந்தைக்கு நிறைய பூச்செடி அப்புறம் காயெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா? அந்தனால வந்து இஞ்சி கொஞ்சம் கிலோவே வந்து 45 ரூபாயோ 50 ரூபா தான் கிலோவே, ஒரு கிலோ. அதனால் சரி வாங்கிட்டு வந்து அதை முளைக்க போட்டுட்டேன். அப்படியே போட்டுட்டேன். பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி அப்படியே முளைக்க போட்டுட்டேன். அது நல்லா முளைச்சிருந்தது. சரி அதை நட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நட்டு வச்சிட்ருக்குறேன். ஆனால் பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக முளைப்பு வந்துருந்தது. இதெல்லாம் வச்சோன்னா டக்குன்னு வந்துடும். போன வாட்டி இப்போ ஃபஸ்ட்டு பழைய வீடியோலலாம் பார்த்திங்கன்னா நிறையா ஒரே ஒரு சின்ன துண்டு இஞ்சி தான் வச்சுருப்பேன். அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ இஞ்சி எடுத்திருப்பேன். அதனால் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. சரி இதெல்லாம் நட்டு வைப்போம், ஒரு சின்ன துண்டு இஞ்சிக்கே 1/4 கிலோன்னா இத்தனை முளைக்க போட்டிருக்கோம், நிறையாவே வரட்டும்னு சொல்லிட்டு அங்கங்கே இஞ்சியை வந்து பதியம் பண்ணி வச்சாச்சு. இது நல்லா முளைக்கட்டும். முளைச்சிதுனாக்கா நம்ம வந்து இதுலேருந்தே கூட எடுத்துக்கலாம். அதை வளர வளர நம்ம இதுலேருந்து கூட எடுத்துக்கலாம். அந்த காலத்தில் நிறைய வீடுங்களில் பார்த்துருக்கேன், மண் ஆற்று மண் வச்சு ஆற்று மண்ணுக்கு மேலே வந்து தண்ணி மண்பானை தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. மண்பானை தண்ணி ஊற்றி வச்சுட்டு அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இஞ்சி அந்த மண்ணில் வந்து சொருகி விட்ருவாங்க. மண்ணில் சொருவிட்டு இந்த கருவேப்பிலெல்லாம் வாங்கிட்டு போவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து மண்ணில் சொருவிடுவாங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாததுனால மண்ணில் சொருவிட்டா அந்த ஈரத்துக்கு காயாது, சட்டுன்னு காயாது. நம்ம தேவைப்படும் போது அந்த இஞ்சியும் எடுத்துப்பாங்க, அந்த கருவேப்பிலையுமே எடுத்துப்பாங்க. இது நான் நிறையா வீட்டில் பார்த்துருக்குறேன், நானுமே அது மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கி புடலங்காய் வந்து இதை விதைக்கி விட்ருக்கேன். இதுவும் விட்டு திட்டக்கட்ட ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அதை விட்டுட்டு விதைக்கி விட்டதை விட்டுட்டு மீதி 2 இருந்தது, அதை பறிச்சுட்டு வந்து இன்றைக்கி கூட்டு பண்ணுவோம், பாசிப்பருப்பு போட்டு கூட்டு பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் கட் பண்ணி பாசிப்பருப்பு போட்டு வச்சுட்டேன். நார்மலாக நம்ம கடையில் வாங்கும்போது எவ்வளோ தண்ணி விடுவனோ அதே மாதிரி விட்டுட்டேன். ஆனால் இதில் என்னன்னாக்கா நம்ம தோட்டத்து காய்ங்கும்போது ரொம்ப சாஃப்ட்டுங்க. 2 மினிட்ஸில் வெந்து போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா 5 to 7 minutes ஆகும் வேகிறதுக்கு. 2 மினிட்ஸில் வெந்துருச்சு, ரொம்ப சாஃப்டாகி போச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் டிஃப்ரெண்ட்டு. இப்போ கீரை வந்து கடையில் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடையில் வாங்குகிற கீரை மறுநாள் வரைக்குமே சமைக்கலாம். இது நம்ம வீட்டில் வளர்க்குற கீரை நம்ம பறிச்சுட்டு இருக்கும்போதே வாடி போயிடுது. பறித்து கையில் தான் வச்சிட்ருப்போம், அதுலேயுமே வாடி போயிடுது. இது மாடி தோட்டம் வச்சுருக்க அத்தனை நண்பர்களுக்குமே தெரியும். புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த அளவு வந்து ரொம்ப சாஃப்டாக சென்சிட்டிவாக இருக்கும். நம்ம உரமோ மருந்தோ அடிக்காததுனால அந்த கீரை வந்து அவ்வளோ ஒரு சத்து, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் கூடங்க. செம்ம டேஸ்ட்டு. கடையில் வாங்குகிற கீரைக்கும் நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிற கீரைக்கும் சான்ஸே இல்லாத அளவுக்கு இருக்கும். கீரையே வேண்டாங்கிற பிள்ளைங்க கூட நம்ம மாடி தோட்டத்தில் நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக மல்லியெல்லாம் போட்டு இப்போ தான் முளைக்குது. எனக்கு மல்லி போடவே இஷ்டம் இருக்காது. எதனாலன்னா அதுக்கு பார்த்திங்கன்னா தினமும் தண்ணி தெளிக்கணும். மல்லிக்கு மட்டும் தினமும் அந்த முளைச்சி வர்ற வரைக்குமே தண்ணி விடாமல் விட்டுட்டிங்கன்னாக்கா அது ஃபுல்லாக வந்து காஞ்சி போயிடும். இந்த வாட்டி எப்படியாவது மல்லி செடியை காப்பாற்றிடணும்னு போட்டு வச்சுருக்கேன். என்னமோ இந்த நத்தை அதுக்கிட்ட மட்டும் போகலை. மல்லி செடியை மட்டும் இல்லைன்னா மொத்தத்தையும் காலி பண்ணியிருந்திருப்பாங்க. கீரெல்லாம் மொத்தத்தையும் பறிச்சுட்டேன். பறிச்சுட்டு விதையும் கொஞ்சம் இன்றைக்கி கலெக்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். அப்புறம் வந்து எல்லா நண்பர்களுக்குமே ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன். இப்போ நிறைய போன வாட்டி நான் பார்த்துருக்கேன், சில பேர் வந்து ஃப்ளவர் செடி கேட்குறீங்க, சில பேர் வந்து மூலிகை செடி கேட்குறீங்க, சில பேர் வெஜிடபிள் சீட் மட்டும் கொடுங்கங்கிறீங்க. வெஜிடபிள் சீடு என்கிட்ட இருக்கிறத கொடுக்குறேன். மற்ற போன வாட்டி ஒருத்தங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நம்ம யூடியூப் ரெகுலராக பார்க்குற ஒரு நண்பர் தான். அதே நேரம் பார்த்திங்கனாக்கா அவங்க என்கிட்ட விதையும் வாங்கியிருக்கிறவங்க, விதை வாங்கினவங்க தான். அவங்கள வந்து எனக்கு தெரியும், ஓரளவு தெரியும். என்கிட்ட பேசுகிறாங்க, பேசிகிட்டு இருக்கிறாங்க, விதை வாங்கியிருக்கிறாங்க. நம்ம சேனல்லையும் அப்பப்போ வந்து பேட் கமெண்ட்டு தான் போடுவாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா நான் நிறைய அவங்க கமெண்ட்டை மட்டும் நான் செக் பண்ணுவேன். பேட் கமெண்ட்டாக போட்டுகிட்டே இருப்பாங்க. என்னங்க புலம்புறீங்க, என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படின்னே தான் பண்ணிகிட்ருப்பாங்க. சரி ஓகே, இது வந்து அதாவது 10 நல்ல கமெண்ட் வர இடத்துல இந்த மாதிரி ஒரு ஆளுங்க இருக்க தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டுக்கிறது கிடையாது, பரவாயில்ல போட்டுன்னு. ஆனால் போன கமெண்ட்டில் பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க, நீங்கள் என்னங்க பொய் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ஏன் பொய் சொல்கிறீங்க, காசு அனுப்புனா தானே நீங்கள் விதை வந்து பேக் பண்ணுவீங்க, நீங்கள் காசு அனுப்புனா தானே நீங்கள் கொடுப்பீங்கங்கிற மாதிரி பேசுகிறீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இது வந்து கொரியர்காரன் ஒன்று என் மாமா கிடையாது, மச்சான் கிடையாது. ஏங்க இந்த கொரியர் பண்ணுங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக கொரியர் பண்ண மாட்டான், சரிங்களா? யாராக இருந்தாலும் கொரியருக்கு காசு கொடுத்தா தான் வந்து பண்ணுவானுங்க, சும்மா வந்து ஃப்ரீயாக பண்ண மாட்டான். நான் விதை கொடுக்கறது இல்லாமல் உங்களுக்கு வந்து அதுதான் சில பேருக்கு வந்து அந்த நன்றிங்கிறதே இருக்காது ஜனங்களுக்கு. அதை நான் எல்லாரையுமே குறிப்பிட்டு சொல்லலைங்க. ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி 1-2 பேர் இருக்க தான் செய்கிறாங்க அந்த மாதிரி ஆளுங்க. இப்போ நானே 100 பேருக்கு ஆர்டர் எடுக்கிறேன். சரி பரவாயில்ல, நம்மக்கிட்ட விதை இருக்கா, இதை ஷேர் பண்ணுவோன்னு சொல்லிட்டு 100 பேருக்கு ஆர்டர் கஷ்டப்பட்டு எடுக்கிறேன். அதை எடுத்து நேம் அந்த 100 கவர்லேயும் நேம் எழுதணும். இடுப்பு பயங்கர வலியாக இருக்கும். எனக்கு 50 வயசு ஆக போகுது. இந்த 50 வயசில் உட்காந்துக்கிட்டு நேம் எழுதணும். நேம் எழுதி அதை வந்து பேக் பண்ணணும். ஒவ்வொரு விதையாக எடுத்து ஒவ்வொரு கட்டிங்காக ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக பிரித்து அதை வந்து பேக் பண்ணி அதை வந்து சீல் பண்ணி சென்ட் பண்ணணும். அதை கொடுத்து விட்றது வேறு ஒரு ஆள்கிட்ட கொடுத்தோன்னா அவன் சும்மா கொரியர் பண்ண மாட்டாங்க. யாராக இருந்தாலும் வந்து ஒரு நமக்கே ஒரு மனசாட்சி இருக்கும். அவங்க வேணான்னு சொன்னாலும் இந்த ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு 100 ரூபா, இப்போ அவங்க பெட்ரோல் போட்டுட்டு தான் போய் கொரியர் பண்ணணும். அப்போ அவங்க கையில் ஒரு 100 ரூபாய் 200 ரூபா கொடுக்கணும். சும்மா எப்படிங்க கொரியர் பண்ணுவாங்க? இல்லை சும்மா தான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி வந்து இப்போ கொரியர் பண்ணுவாங்க? கொஞ்சமாவது அது தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா இல்லை தெரியாமல் தான் பேசுகிறீங்களான்னு தெரியாது. நான் வந்து ஒவ்வொரு விதையும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு பேக் பண்ணி அதை எழுதி ஒட்டி எனக்கு இடுப்பெலும்பு உடைய உங்களுக்கு அனுப்பி விடுவேன். உங்களுக்கு வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே பேட் கமெண்ட்டு உங்களை மாதிரி ஆளுங்க இருக்கிறனால தான் யாருமே நல்லது செய்யணும்னு நினச்சா கூட யாருக்கும் நல்லது செய்ய தோண மாட்டேங்குது. உங்களை மாதிரி 1-2 பேர்னால தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 100 பேருக்கு நான் வந்து விதை அனுப்புகிறேனாக்க 100 பேர்த்தில் வந்து ஒரு 10 பேர் இருப்பாங்கங்க. 100க்கு 10 பேர் இருப்பாங்க. எப்படின்னா அவங்களுக்கு அப்படியே உடனே வந்துடணும். இன்றைக்கி கொரியர் காசு அனுப்புனா 2 நாளில் வந்துடணும். அவங்களுக்கு வேலை இருக்கோ இல்லையோ, மற்ற வேலையெல்லாம் நம்ம காசு கொடுத்துருக்கோம், அதனால் நமக்கு 2 நாளில் வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து நமக்கு வரலனாலும் அதை சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. அது வரலன்னா சொல்லாமலும் இருக்கக்கூடாது, சொல்லணும். இந்த மாதிரி ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க, என்ன ஆச்சுன்னு கேட்கவும் செய்யணும். அதே நேரம் வந்து டார்ச்சர் கொடுக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன் நான். இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து, ஏன்னா நமக்கும் 1000 வேலை இருக்கிறனால தொடர்ச்சியாக வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து எல்லாருக்குமே மெசேஜ்னால் நான் ரிப்ளை பண்ண முடியாது இல்லையா? எனக்கு வந்து 1008 வேலை இருக்கும். இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நான் ஃபோனில் உட்காந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் மெசேஜ் பண்ணி நான் ரிப்ளை பண்ண முடியாது. எப்போ ஃப்ரீயாக இருக்கனோ அந்த டைமில் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். சில பேர் பேட் கமெண்ட் பண்ணுறது அதெல்லாம் எனக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, காசுக்காகன்னுலாம் கிடையாது. எனக்கு இதில் 1 ரூபாய் எனக்கு லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. சரி, எனக்கு வந்து கஷ்டம்தான் இருக்குது இதில் அனுப்புகிறனால வந்து உட்காந்து எழுதிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு இது எனக்கு கஷ்டம்தான். என்ன பண்ணுறதுன்னு தான் நான் அனுப்பிட்டுருக்கிறேன். சரி, நம்ம நல்லது பண்ணுவோன்னு நினைக்க போயிட்டு எனக்கு எல்லாமே வந்து பொல்லாப்பு தான். யாருக்கும் நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. நம்ம வந்து நல்லது பண்ணுறோன்னாக்கா அந்த நல்லது பண்ணும்போது நல்லா வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க தேவைகள் முடிஞ்சிச்சுனாக்கா டாட்டா, அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போவாங்க. இதுதான் உலகம். இது நிறைய வந்து அனுபவிச்சிருக்கிறேன்.
சரி, நம்ம சர்க்கிளில் தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா வெளியில் கூட அப்படி தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது? தேவைக்கு தேவை இருக்கும்போது பழகுறதும் தேவையில்லாதப்போ வந்து விலகுறதும் தான் மனுஷங்களோட குணம் போல் இருக்குது. எனக்கெல்லாம் அந்த மாதிரி எண்ணம்லாம் இருக்காது. ஒருத்தங்கள் செய்கிறாங்கன்னாக்கா அது நன்றியை வந்து என்றைக்கும் நினச்சி பார்ப்பேன். எனக்கு வந்து அதே மாதிரி இந்த மாதிரி பேடாக கமெண்ட் பண்ணுறாங்கன்னாக்கா நான் உடனே உடனே ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஏன்னா நான் வந்து அப்படியே ஐயோ சோசியல் மீடியா இதிலெல்லாம் பேசினாக்கா நமக்கு வந்து அசிங்கம்லாம் யோசிக்கவே மாட்டேன். நான் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஆள். எனக்கு வந்து கரெக்டாக இருக்கணும்னு நினப்பேன். கரெக்டாக இல்லைன்னா கோவம் வரும். கோவம் வந்ததுன்னா திட்டுவேன். <laughs> அது வந்து சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, வெளியில் இருக்கிற ஆளாக இருந்தாலும் சரி, நானும் பர்ஃபெக்டாக இருக்கணும். அதே மாதிரி மற்றவங்களும் என்கிட்ட பர்ஃபெக்டாக இருக்கணும். நம்ம எப்படி உண்மையாக அன்பு கொடுக்குறோமோ அதே மாதிரி மற்றவங்களும் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறது தான் மனுஷ இயல்பு. அது கிடைக்கலங்கும்போது மற்றவங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டிக்கு கண்டிப்பாக கோபம் வரதான் செய்யும். நம்ம வந்து உண்மையாக இருக்கும்போது மற்றவங்க பொய்யா பழகுறாங்கன்னாக்கா யாராக இருந்தாலும் ஏற்றுக்க முடியாது. அது மாதிரி தான் என்னோட குணமும். எனக்கு வந்து அன்பு ஒன்றுக்காக மட்டும்தான் நான் வந்து அடிபணிஞ்சு போவேன். அது யாராக இருந்தாலும் அப்படி தான். சரி, ஓகே நண்பர்களே, நான் ஏதோ ஒன்று பேச போய் அது எப்படியோ போயிட்டு இருக்குது. அப்புறம் வந்து சரி, இன்றைக்கி வந்து நான் என்ன சொல்ல வர்றேன்னாக்க, முதல்ல சொல்லியிருந்தேன், எல்லாருமே நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வரிசையாக வந்து ஃப்ரீ சீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் டாஸ்க் கூட வச்சுருந்தேன். அதாவது நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறாங்க அப்படின்னாக்க ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக வந்து பார்க்குறாங்க, அவங்க லைக் போடுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்கனாக்கா யார் என்னன்னு நமக்கு தெரியும். தெரியும் போது அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு முதல்ல ஃப்ரீ சீடு வார வாரம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் நம்ம வீடியோவை ரெகுலராகவே ஸ்கிப் பண்ணாமல், அதாவது தள்ளி தள்ளி பார்க்காம என்ன கண்டென்ட்டுன்ட்டு பார்த்துட்டு அரைகுறையாக கமெண்ட் போடாமல் ரெகுலராக வந்து நம்ம வீடியோவை பார்க்குறாங்க. ஒரு வாரம் தொடர்ச்சியாக நம்ம வீடியோவை பார்க்குறாங்க, லைக் பண்ணுறாங்க, தொடர்ச்சியாக கமெண்ட் பண்ணுறாங்கன்னா நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அவங்களில் வந்து ஒரு 50 பேரோ அவன் 100 பேரோ எவ்வளோ பேர் நமக்கு வந்து தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறாங்க, லைக் போடுறாங்க, மெசேஜ் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் நான் வந்து நோட் பண்ணி எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ சீடு கொடுத்துட்டு தான் இருக்கேன். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பாருங்கள். தொடர்ச்சியாக பார்த்து லைக்கு கமெண்ட்டு போட்டுகிட்டே வந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல், மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வராது. அதனால் முழுசாக வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு 2 வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் 3வது வீடியோ நம்ம சேனலில் வந்து யார் ரெகுலராக பார்த்துருக்காங்களோ அத்தனை பேருக்கும் அவங்க கேட்குற இன்டோர் பிளான்ட்டாக இருக்கட்டும், மூலிகை பிளான்ட்டாக இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாருக்குமே வந்து கொடுக்க முயற்சி பண்ணுறேன். முயற்சி இல்லை, 100% கொடுக்குறேன். அப்புறம் நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்கிறேன் நண்பர்களே, யார் யாருக்கு என்னென்ன பிளான்ட் வந்து கட்டிங் கொடுக்க போகிறேன், என்னென்ன விதை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா போன வாட்டி இதில் செடி நிறைய கொடுத்தேன். இது என்னன்னாக்கா கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இதில் மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வயல்வெளியிலையும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் இருக்கும். அந்த சும்மா நீங்கள் ரோட்லேயே நடந்து போகிறீங்க அப்படின்னா கூட எங்கேயாவது ஒரு இடத்துல மஞ்சள் கரிசலாங்கண்ணி கிடைக்கும். ஆனால் வெள்ளை கரிசலாங்கண்ணி கிடைக்கிறது ரொம்ப வந்து அபூர்வம். எனக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் இத்தனைக்கு நான் வாங்கி கூட வைக்கலை, நம்ம தோட்டத்துலேயே அது எப்படியோ வந்தது. நான் இந்த செடியெல்லாம் வாங்கிட்டு வரேன் இல்லைங்களா நர்சரியிலேருந்து, ஒருவேளை அப்படி மிஸ் ஆகி வந்துச்சா என்னன்னு தெரியல, எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்தது. சரி, அதை வந்து நான் எல்லாருக்குமே வந்து செடியாகவே கலெக்ட் பண்ணி போன வாட்டி நான் கொடுத்தேன். ஆனால் நான் அனுப்புறதுக்குள்ளேயுமே அந்த 2 நாள்லேயே நல்லா வாடி போயிடுச்சு. நான் பறித்து கொண்டு போய் வச்சு மறுநாள் அனுப்பும் போதே வாடி போயிடுச்சு. அதனால் இந்த வாட்டி வந்து அந்த கரிசலாங்கண்ணி நிறையா பேர் ஆசைப்பட்டு கேட்குறீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து விதையாகவே நான் கொடுத்துட்றேன். விதையாக கொடுத்தா நிறையா வருங்க. நான் சும்மா அந்த செடியிலேருந்து கீழே விழுந்தே நிறையா பிடுங்கி பிடுங்கி எண்ணெய் தான் காய்க்கிறேன். பாப்பாவுக்கு வந்து நிறையா வந்து முடி கொட்டுதே சரின்னு சொல்லிட்டு அது கரிசலாங்கண்ணி, மருதாணி, அவுரி இலை இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி செம்பருத்தி இலை, வெந்தயம் இது எல்லாத்தையுமே அது நான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், அது எப்படி அரைச்சி யூஸ் பண்ணுறேன்ட்டு உங்களுக்கு அது ஒரு வீடியோவாக போடுறேன். அதெல்லாம் அரைச்சி உருண்டை பண்ணி எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் காய்க்கும் போது அதையும் போட்டு காய்ச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா முடி வந்து நல்லா கருப்பாகவும் ஆகும். ஏன்னா அதில் எல்லாமே கரிசலாங்கண்ணியும் அவுரி இலை, மருதாணி இலை எல்லாமே சேர்க்கறனால முடியும் கருப்பாக இருக்கும். அதே நேரம் டேண்ட்ரஃபும் அவ்வளோவா வராது. மெயின் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்கா முடி நல்லா வேர்க்கால்லாம் இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி நல்லா தூண்டி விடுமா. அதே மாதிரி வழுக்க சொட்டை மண்டையில் கூட வந்து சூப்பராக முடி வளரும் அப்படிங்கிறாங்க. அந்தளவு வந்து சூப்பரான மூலிகை இது கரிசலாங்கண்ணி. இதை வந்து நான் விதையெல்லாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தோட்டத்தில் அங்கங்கே இருக்கு விதை காற்றுல பறந்து எல்லா தொட்டிலையுமே கரிசலாங்கண்ணி முளைச்சிருக்கு. சரி, அதை எடுத்து கொடுப்போன்னு பார்த்தாலும் எடுத்தால் ஒரு நாளில் வாடி போயிடுது. அதனால் சரி ஓகே, விதையே எடுத்து ஜனங்களுக்கு கொடுத்தோம்னா யூஸ் பண்ணிக்குவாங்க. நம்ம தோட்டத்திலேயே பாருங்கள், வர மிளகாவை பறித்து பறித்து இந்த மாதிரி காய வச்சு கீழே எடுத்துகிட்டு போய் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் சூப்பராக வந்து எனக்கு மிளகா செடியெல்லாம் நல்லா இப்போ ரெகுலராகவே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். மிளகா, கத்திரிக்காய், கீரை அந்த மாதிரி வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம அடிக்கடி வந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். இப்போ என்னென்னா மிளகா செடியும் இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்தில் முடிஞ்சிரும். ஆனால் இனிமே தான் வந்து விதை போடணும். ஒரு 4-5 டேஸில் விதை போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
செடி வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் விதை போட ஸ்டார்ட் பண்ணிடணும். அது தக்காளி செடியாக இருந்தாலும் சரி, கத்திரி செடியாக இருந்தாலும் சரி, மிளகா செடியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு செடி காய்ச்சிக்கிட்டே இருக்குன்னா அடுத்து வந்து நீங்கள் விதை போட்டிங்கன்னா இது காய்ச்சி முடிஞ்சதும் அது உங்களுக்கு காய்ப்புக்கு வந்துடும். அப்போ வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு எல்லா காயுமே வந்து நம்ம தோட்டத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா, இஞ்சிக்குன்ட்டு ஒன்று ஒன்றுக்கும் ஓட முடியாது. நம்ம வீட்டில் அன்றாடம் தேவைக்கு ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடியது தான் இந்த மல்லி இலை, கருவேப்பிலை, அதே மாதிரி பச்சை மிளகா, தக்காளி. இதெல்லாம் வந்து நம்ம தொட்டிலேயே ஒரு சின்ன இடம் இருந்தாலே இதெல்லாம் யூஸ்வலாக வந்து எல்லார் வீட்லேயுமே வளர்க்கலாம். கண்டிப்பாக இதெல்லாம் இருக்கவும் செய்யணும். நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், காசு கொடுத்து தான் ஒரு பொருள் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பொருள் உடஞ்சி ஒன்று பழைய இரும்பு கடையில் போடுவீங்க, இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது தூர போட்டு வச்சுருப்பீங்க. அதை எடுத்து உங்கள் வீட்டு முத்தத்தில் இருக்கிற மண்ணை எடுத்து அதை கொண்டு போய் வச்சு அதில் ஒரு தக்காளியை பிழிஞ்சு விடுங்க. தக்காளியை பிழிஞ்சு விட்டு அதில் வந்து கொஞ்சம் மேலால் மண்ணை தூவுனிங்கன்னா அது ஒரு 1.5 மாதத்தில் உங்களுக்கு தக்காளியே கிடைக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி தான் மிளகா உங்கள் வீட்டுக்குள்ளாரையே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிளகாவை எடுத்து நீங்கள் விதைச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அன்றாடம் தேவைக்கு உங்கள் வீட்டு தோட்டத்திலேயே வந்து சூப்பராக மிளகா ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அது ஃப்ரெஷ்ஷாக எடுத்து போடும்போது அந்த மிளகாவோட வாசனைலாம் உங்களுக்குலாம் அந்த கடையில் வாங்குகிற மிளகா நீங்கள் சட்னி வச்சு பாருங்கள், வீட்டில் தோட்டத்தில் வந்து பறித்து வச்ச மிளகாவையும் சட்னி வச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு அனுபவிச்சிட்டிங்கனாக்கா நீங்கள் திரும்ப நீங்கள் கடைக்கே போக மாட்டீங்க. அதே மாதிரி தான் இப்போ ஒரு சில விஷயம்லாம் இப்போ கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைக்கே போகிறீங்க, ஒரு மார்க்கெட்டில் ஒரு முத்துன கத்திரிக்காயை தூக்கி தூர தான் போட போவானுங்க. அந்த கடைகளையே நிறைய கொட்டி இருக்கும். அதில் வந்து ஒரு பழுத்த கத்திரிக்காயாக எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அதை விதைய ஒரு 4 நாள் போட்டிங்கன்னா பழுத்து போயிடும். அந்த விதையை சேகரித்து வச்சுட்டு அதை தூத்தி போட்டிங்கனாலும் அதில் வந்து கத்திரிக்காய் புதுசாக வரும். அதே மாதிரி கொத்தமல்லி இலை நீங்கள் வீட்டுக்கே நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, கொத்தமல்லி முழு கொத்தமல்லி, தனியா, அதை நீங்கள் 1 2 உடச்சி மண்ணில் தூவி விட்டால் கொத்தமல்லி இலை வந்துடும். அதனால் நம்ம அன்றாடம் தேவைக்கு வந்து நீங்கள் வீட்டில் என்னென்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை வச்சே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கீரை வகையிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. உங்கள் வீடை சுற்றி சரௌண்டிங்கில் ஒரு முருங்கை மரம் இருக்கும். அதில் சின்ன ஒரு கொப்பை உடச்சிட்டு வந்து ஒரு சின்ன ஒரு 20 லிட்டர் கேனில் வச்சிங்கனாக்கா உங்கள் கழனி அரிசி கழுவுன தண்ணி அந்த மாதிரிலாம் ஊற்றுனீங்கனாவே உங்களுக்கு வீட்டுக்குள்ளேயே ஆர்கானிக்காக சூப்பராக ஒரு கீரை, சத்தான கீரை பறித்து சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் வாங்குகிற பொன்னாங்கண்ணி கீரையை சமைச்சு முடிச்சுட்டு அந்த தண்டு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் மண்ணில் சொருகி வச்சிங்கன்னா அது ஒரு மாதத்தில் நிறைய ஸ்ப்ரெட் ஆகிட்டு உங்களுக்கு நிறைய ரெகுலராகவே கீரை கிடைக்கும். அது மாதிரி உங்கள்கிட்ட வெந்தயக்கீரை தான் இருக்குது அப்படின்னாக்கா அந்த வெந்தயத்தை வந்து மண்ணில் தூவி போட்டிங்கன்னா அதில் வந்து நீங்கள் கீரையாகவும் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திலையும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அதை நீங்கள் காய வச்சு நீங்கள் அந்த இது பன்னீர்லாம் பண்ணும்போது மேலே தூத்தி விட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனை. அதுதான் வந்து இந்த கஸ்தூரி மேத்தின்ட்டு கடையில் விற்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க அது யாருக்கும் சில பேருக்கு தெரியவும் மாட்டேங்குது. அதே மாதிரி நீ எந்த கீரையாக இருந்தாலும் பரவாயில்லங்க. எந்த கீரை புளிச்ச கீரையாக இருந்தாலும் உடச்சி வச்சாலும் வரும். முருங்கைக்கீரைனாலும் உடச்சி வச்சா வரும். நீங்கள் இது பொன்னாங்கண்ணி கீரையோ எந்த கீரையாக இருந்தாலும் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சின்ன தண்டு வச்சாலும் வரும். புதினாவே நீங்கள் சமைக்கிறீங்க, சமைச்சு முடிச்சுட்டு அந்த தண்டை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஒரு 10 தண்டு வைக்கிறீங்கன்னு வச்சுங்க, அதில் ஒன்று வந்தாலே போதும். அந்த ஒன்று வந்தாவே ஒரு மாசத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்ச தொட்டியே வந்து ஃபுல்லாகிடும். அந்தளவு க்ரோத் ஆகும். ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. பாய்.